தமிழ்நாட்டுல ஒரு சில தலைவர்களுடைய பாதுகாப்பு கருதி அவங்களோட பேரை நான் சொல்ல விரும்பல. அது புகாரா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதோட காப்பி எல்லாம் ஊடகத்துக்கு தரேன் நான். ஆஹ் பட்டியலின சமூக மக்களுக்கு உதவியா இருக்கக்கூடிய, அவங்களுடைய பாதுகாப்புக்கு அரணா இருக்கக்கூடிய தலைவர்களையும் எஸ்சி எஸ்டி தலைவர்களை வந்து என்னுடைய அமைப்புல ஷெட்யூல் கேஸ்ட் ஒருத்தவன் தொடர்பு கொண்டு, அதாவது வந்து நீங்கெல்லாம் வந்து அந்த சாதி பெயரை சொல்றான், நீங்கெல்லாம் வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா வந்து இப்ப நாங்கெல்லாம் என்னடா பண்றது, நீங்களாம் அதிகாரத்துக்கு வர வேண்டிய ஆளே நீங்களாம் கிடையாது, நீங்களாம் அதிகாரத்துக்கு வரதுக்கு முன்னாடியே உங்களெல்லாம் கொட்டி கொட்டி குனிய வைக்கணும், அப்படியே நீங்க எழுந்து வந்தீங்கன்னா உங்களெல்லாம் போட்டு தள்ளணும்டா. ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை வந்து ஆம் அவரை வந்து நான் அண்ணன் சொல்றேன், அவன் சொல்றான் ஆம்ஸ்ட்ராங் வந்து எப்படி நரம்பெல்லாம் அறுத்து படுகொலை செஞ்சு ரோட்ல வீசி எறிஞ்சிட்டு எல்லாருமே வந்து எல்லாரோட தலைவர்களுடைய போனை வந்து எல்லாரும் பா பேச மட்டும்
யாருக்கு இது மிரட்டல்?
குரலோட யாருக்கு யாரோட குரல் அது? யார் பேசுறது?
அவன் யாருன்னு தெரியாது.
யாருக்கு வந்த மிரட்டல்?
என்னுடைய கைபேசி எனக்கு வந்து மிரட்டல் அது. அதாவது உன்னை அன்னைக்கே உன்னை போட்டிருப்பாங்க, உன் நரம்பெல்லாம் வந்து ஆம்ஸ்ட்ராங்கோடைய நரம்பு எப்படி அறுத்தாங்களோ அந்த மாதிரி உன்னை அறுத்து போட்டிருப்பாங்க, எல்லாம் செட்டிங்கோட தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் போன்ல வந்து மிரட்டுறான். இதுக்கு முன்னாடியே வந்து பல முறை வந்து இது போல எங்க கொலை மிரட்டல் வருது, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு முன்னாடி இருந்த கமிஷனர் கிட்ட இருந்து நம்ம புகார் கொடுத்து அந்த புகார் எல்லாமே வந்து கோயம்பேடு டிசி ஏற்கனவே உமையாள்னு இருந்தாங்க ஒரு அம்மா, அந்த அம்மா எல்லாமே குப்பை தொட்டில தான் போட்டு போயிட்டாங்க. ஒரு புகாருக்கு கூட நடவடிக்கை, பாமர மக்கள் கொடுக்குற புகாருக்கும் சரி, ஒரு பொலி ஒரு அரசியல் கட்சி தலைவர் எனக்கே பாதுகாப்பு இல்லாத சொன்னாரு, எங்களுக்கு அச்சுறுத்தல் புகார் கொடுத்தா புகாரை வந்து யார் இது பேசுனாங்கன்னு உரிய நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இது போல மிரட்டல்கள்லாம் வராது. சம்பந்தப்பட்டவன உடனடியா வந்து கைது பண்ணணும். கைது பண்ண நடவடிக்கை எடுத்தாங்கன்னா தொடர்ந்து இது போல மிரட்டல்கள் வராது. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இப்ப ஏ பிளஸ் ரவுடிங் எல்லாம் சொல்றாங்க. அந்த ஏ பிளஸ் ரவுடிங்லாம் இப்ப ஏன் தாத்தா எல்லாருமே வந்து சிறையில இருந்தாங்கன்னா இப்ப வெளி படுகொலை நடந்திருக்காது. எல்லாருமே இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒலாடி தான் இருக்கிறாங்க. அப்ப காவல்துறை வந்து இந்த ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறவங்க, இந்த எச்ச இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களையும் எங்க அமைப்புல இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்களை வந்து போட்டு தள்ளணும், நரம்பெல்லாம் அறுத்து போடணும்னு சொன்ன அந்த சாதிய வன்மம் அவன் எண்ணத்துல எப்படி உருவாச்சு? அப்ப அவனை வந்து சாதி வன்மத்தோட ஊக்குவிக்கிறவன் யாரு?
இது என்ன காரணம்?
தொடர்ந்து தம்
அது யார் இது சொன்னாங்க? கம்மி மிரட்டுறாங்க. அது யா என்ன காரணம்?
இப்ப எனக்கு போன்ல மிரட்டினவன் யாருன்னு தெரியாது. அவனுடைய நம்பரு, அவன் பேசின ரெக்கார்டு, அவன் புகைப்படத்தோட நாங்க வச்சிருக்கிறோம். இப்ப விசாரணை நாங்க கொடுக்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பெரியார் என்ன புடுங்கினாருன்ற தலை தலைப்புல வந்து தம்பி சூர்யான்ற ஒரு வலையொலியில ஒரு பையன் வந்து பேசுறான். அவன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன். அவன் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்க புகார் கொடுத்தோம். ஆனா அப்ப முன்னாடி இருந்த கமிஷனர் வந்து எங்க புகார் மேல நடவடிக்கை எடுக்காம எவன் புடுங்கினான்னு கேட்டானா அவனை கூப்பிட்டு வச்சு பாக்குறாரு.
ஃபர்ஸ்ட் நாளா பாக்குறாங்க. அப்ப காவல்துறை வந்து கருப்பு துணியை பார்த்தாவே சில காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து தமிழ் தெரியாத காவல்துறை ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கா என்னன்னு தெரியல. கருப்பு துணியை பார்த்தாவே அவங்களுக்கு வந்து பயமா இருக்கு. ஆனா பெரியாரை பத்தி யார் அசிங்கமா பேசினாலும் அவதூறு பரப்புனா அவர் அவருடைய புகழுக்கு களங்கம் வைக்கிறவனை மட்டும் கூப்பிட்டு பாக்குறாங்க. அப்ப இது என்ன ஆட்சி? திராவிட மாடல் ஆட்சி அது.
மேடம், இப்போ ஒருத்தர் வந்து தலைவரை வந்து போட்டாங்க, நாங்களும் வந்து அடுத்து நாங்களும் வந்து போட்டு தாக்குவோம், அதாவது போட்டு தள்ளிடுவோம் அப்படின்றீங்க. அப்போ அடுத்து அவங்க ஒருத்தர் கொலை செஞ்சாங்கன்னா நீங்களும் அப்போ கொலை செய்வீங்களா அவங்கள திருப்பிலேயே எப்படி?
கொலை செய்யவும்லாம் கிடையாது. நான் ஒரு பெண் நான் ஒரு பெண் தலைவர்.
அப்ப நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்க.
எனக்கு தொடர் தொடர்ந்து வந்து பொது அதான் பொது தளத்திலும் சரி, நீங்க சமீப காலத்துல கூட பாருங்க, ஒரு பெண்ணு வந்து பாதிக்கப்பட்டு கண்ணீர் சிந்தி என்கிட்ட பாதுகாப்பு கேட்டு எனக்கு நீதி நியாயத்தை வாங்கி கொடுங்கம்மான்னு என் காலில் வந்து விழுறப்ப என் காலில் வந்து விழுறப்ப அந்த அம்மாக்காக நீதி கேட்டு நான் கமிஷனர் ஆபீஸ்ல வந்து புகார் கொடுக்க வரேன். புகார் கொடுக்க வரப்பவே ஒரு கட்சியில இருக்கிறவன் கும்பலா வந்து என்ன அவ்வளவு இழிவா பேசுனா, இதே ஊடகத்துக்கு முன்னாடி பேசினா எல்லாரும் நீங்க பாத்தீங்கல்ல, அது எல்லாமே இன்னைக்கு ரெக்கார்ட்ல இருக்குல்ல. அப்ப இந்த காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ரெண்டாவது, நான் சிவனேன்னு நான் வீரராகவ பெருமாள் அன்னைக்கு வந்து அவ்வளோ இழிவா ஒரு பெண்ணுன்னு பாராம கோவிலுக்குள்ளேயே வந்து கோவிலுக்குள்ள எதுக்காக போவாங்கன்னு அந்த அந்த இது கூட இங்கிதமே தெரியாம ஆள் அனுப்புறான். ரெண்டாவது வந்து மீடியா முன்னாடியே உட்காந்து என்னை வெட்டி மயிரை பண்ணது ஆஹ் கச்சாவது மயிராவது, என் மயிரே போச்சுனால வெட்டி எறிஞ்சிட்டு போயிடுவேன்னு ஒரு பெண்ணை பேசுறீங்க பேசுறாரு. யார் பேசுறது? சீமான் தானே பேசுனாரு. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோல வந்து பாத்தீங்கன்னா அவெல்லாம் என் தொட தண்டி இருப்பாளா, அவெல்லாம் இந்த என்னது மயிர் சைஸ் இருப்பாளா அப்படின்னு கே கேக்குறாரு. உன் ஆத்தாலும் உன் பொண்டாட்டி உன் வீட்டுல பொம்பளை தானே, அப்ப என் வீட்டுல இருக்கிற ஆம்பளை வந்து உன் பொம்பளை அந்த மாதிரி கிட சும்மா இருப்பியா?
மேடம், இப்ப தொடர்ச்சியா.
நான் வந்து பதினேழு வயசுல இருந்து தொழிற்சங்கத்துல தல பதினேழு வயசுல இருந்து இப்ப பதினெட்டு வருஷமா நான் நான் பொது வாழ்க்கையில இருக்கிறேன். நானு நான் வந்து தொழிலாளர்களுக்கு நீதியும் அவங்களுக்கான அடிப்படை உரிமையை மறுக்கப்பட்டுச்சு. லஞ்சம், ஊழல், சாதியவாதம், மதவாதம், வன்முறை இது எல்லாமே எதுக்குமே வந்து தொழிலாளர்களுக்கு நீதி கிடைக்கலன்னு அப்பவே எப்போ பதினெட்டு வயசுலயே நான் வந்து இந்த இந்த தமிழ்நாடே வேணாம் அப்படின்னுட்டு இந்தியால ஏதாவது ஒரு போராளி குழு மாவோஸ்லயே போயிட்டு அந்த எண்ணெய் உருவாகி அந்த மாவோஸ்ல போய் சேரணும்னு நான் முயற்சி எடுத்துவேன். நான் வேற மாதிரி நானு நான் இப்ப நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வந்து நான் பொலிட்டி நான் வந்து ஜனநாயக நாட்டுல அப்படி நம்ம வந்து ஆயுதம் ஏந்தி போராடக்கூடாது. ஜனநாயக நாட்டுல ஜனநாயக வழியில போராடி இந்த மக்களுக்கான நீதியை நான் பெற்றுக் கொடுத்துட்டேன். ஆனா என்னோட எண்ணமும் என் செயல்பாடும் நான் வேற மாதிரி. என்கிட்ட வந்து இந்த தொட தண்டி இருப்பாளா, இந்த மயிர் சைஸ் இருப்பாளா அப்படின்னா பாக்ஸிங் கூப்பிட்டாருல, நீ ஆம்பளையா இருந்தா பாக்ஸிங்க்கு வந்திருக்கணும். நீ இப்ப ஆடியோல வந்து பதட்டத்துல என் தொட தண்டி இருப்பாளா, என் அந்த சைஸ் இருப்பா, இது சைஸ் இருப்பா, உன் வீட்டுல உன் ஆத்தாலும் உன் பொண்டாட்டியும் உன் பொம்பளை தானே. அதே கட்சியில அதே நாம் தமிழர் கட்சியில இந்த பொண்ணு இருக்கு பாருங்க காளியம்மா, எங்க.